நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக மாகாணங்களின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் இன்று கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. அத்துடன் சிரேஷ்ட பிரதி தேர்தல்கள் மா அதிபர் உள்ளிட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் குழுவொன்றும் இதில் இணைந்து கொள்ளவுள்ளது. பதினோரு மாவட்டங்களில் தேர்தல் பாதுகாப்பு கடமைகளுக்காக அதிகாரிகள் ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஏனைய மாவட்டங்களுக்கும் இன்று அதிகாரிகள் சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்திநாயக்க தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினால் நிர்வாக விவகாரங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக நேற்று நியமிக்கப்பட்டார். இணை அனுசரணை.
முஹப்பத் இலவச நிக்கா சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம். நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்கா ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, email Muhabbath dot L K at Gmail dot com.